ஒரு நாட்டின் அரசனுக்கு திருமணம் முடிந்து இருபது வருடங்கள் கடந்தும் குழந்தை வரம் கிடைக்கவில்லை. தனக்கு ஒரு வாரிசு இல்லை என்ற கவலையில் அரசன் ஆட்சி செய்வதில் கவனம் செலுத்தாமல் ஏதோ பேருக்கு மட்டுமே அரசன் என்ற முறையில் அந்த நாட்டை ஆண்டு வந்தான். குழந்தை பேறு கிடைக்கும் என்று யார் எந்த பரிகாரத்தை செய்ய சொன்னாலும் அதை உடனே செய்வான். குழந்தை வரத்திற்காக அவன் வேண்டாத கோவில் இல்லை, செய்யாத வேண்டுதல் இல்லை. ஆனாலும் அந்த கடவுள் இவன் மீது கொஞ்சமும் கருணை காட்டவில்லை. நாட்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்க அரசன் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை வெறுக்கத் தொடங்கினான். அந்த சமயத்தில் ரிஷி ஒருவர் ஆன்மீக பயணமாக அந்த நாட்டிற்கு வந்திருந்தார். இதை தெரிந்து கொண்ட அமைச்சர் ஒருவர் மன்னரை சந்தித்து, அரசே, நம் நாட்டிற்கு முக்காலத்தையும் அறிந்த ரிஷி ஒருவர் ஆன்மீக பயணமாக வந்திருக்கிறார். அவரை சந்தித்து உங்கள் குறையை கூறுங்கள், நிச்சயம் உங்களின் கவலைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று அமைச்சர் கூறியதும் அரசன் உடனே புறப்பட்டு சென்று அந்த ரிஷியை சந்தித்தான். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் லைக் பண்ணலனா ஒரு லைக் ஒன்னு பண்ணிக்கங்க. ஆன்மீக பயணமாக என்னுடைய நாட்டுக்கு வந்திருக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை. இருபது வருடங்களாக எங்களுக்கு குழந்தை செல்வங்கள் பிறக்கவில்லை. அதற்கான காரணத்தையும் அதை நிவர்த்தி செய்யும் பரிகாரத்தையும் நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று கண்ணீருடன் அரசன் ரிஷியிடம் கூறினான். முக்காலத்தையும் அறிந்த ரிஷியோ அரசன் முற்பிறவியில் செய்த பாவத்தை தன்னுடைய தவ வலிமையால் தெரிந்து கொண்டார். அரசே, நீங்கள் சரியான முறையில் சிந்திக்காமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்ததால் கற்புடன் வாழ்ந்த தம்பதிகள் இருவரின் உயிர் போக காரணமாக இருந்திருக்கிறாய் என்று ரிஷி கூறியதும் அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதை புரிந்து கொண்ட ரிஷி, முற்பிறவியில் இரண்டு தம்பதிகள் ஒரே ஊரில் அருகருகே வளர்ந்து வந்தனர். அதில் ஒரு தம்பதி ஒருவரை ஒருவர் மனதார காதலித்து ஒற்றுமையுடன் இருந்தனர். மற்றொரு தம்பதிகளில் கணவன் உண்மையாக இருந்தாலும் மனைவி அவனிடம் உண்மையாக இருக்கவில்லை. வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தன் கணவன் வேலை செய்யும் அவனின் முதலாளியுடன் தவறான உறவு வைத்திருந்ததால் ஒரு நாள் அந்த முதலாளி இவனை வியாபாரத்திற்கு வெளியூர் அனுப்பிவிட்டு அவன் மனைவியுடன் உல்லாசமாக இருக்க அவனுடைய வீட்டிற்கு சென்றான். வியாபாரத்திற்கு சென்று கொண்டு இருந்தவன் திடீரென தன் மனைவியை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் கொஞ்ச தூரத்தில் வீட்டிற்கு திரும்பி வர இவளின் கணவன் வீட்டிற்கு வந்து கொண்டிருப்பதை கவனித்து விட்ட முதலாளி வீட்டின் பின்புறமாக ஓடினான். தூரத்தில் வரும்போதே தன் வீட்டிலிருந்து யாரோ ஓடுவதை பார்த்து இதில் ஏதோ தவறு இருக்கிறது என்று மனைவியிடம் கோபமாக யாரவன் என்று கேட்டு மனைவியை அடித்தான். அவன் கோபமாக இருப்பதை பார்த்து தன் தவறை கண்டுபிடித்து விட்டான். இனி தப்பிக்க வேறு வழியைத்தான் தேட வேண்டும் என்று பக்கத்து வீட்டுக்காரன் தான் என்னுடன் தவறான உறவில் இருக்கிறான் என்று பொய் கூற உடனே பக்கத்து வீட்டிற்கு சென்றான். அதற்குள் இவள் அவனிடம் தப்பித்து ஊர் தலைவனாக இருந்த உன்னிடம் வந்து சேர்ந்தாள். பக்கத்து வீட்டிற்கு சென்றவன் எங்கே உன் கணவன் என்று அந்த வலியவனின் மனைவியிடம் கேட்க, என் கணவன் வியாபார விஷயமாக வெளியூரில் இருக்கிறார், நாளைதான் வருவார் என்று அவள் கூறியதும், அப்படியென்றால் என் மனைவியுடன் உல்லாசமாக இருக்க இவளிடம் வெளியூரில் வியாபாரத்திற்கு சென்றதாக பொய் கூறியுள்ளான் என்று இவனே தன் மனதிற்குள் நினைத்து கொண்டான். மறுநாள் அந்த விசாரணை உன் முன்னிலையில் நடந்தது. நீ எதையும் தீர விசாரிக்காமல் அந்த பெண்ணின் நாடகத்தை முழுமையாக நம்பிக்கொண்டு எந்த பாவத்தையும் செய்யாத கட்டுப்பாடுடன் இருந்த பக்கத்து வீட்டு வாலிபனுக்கு மரண தண்டனை விதித்தாய். என் கணவர் நல்லவர், என்னை தவிர எந்த பெண்ணையும் நினைக்காத உத்தமர் என்று அவனின் மனைவி கெஞ்சுவதை பொருட்படுத்தாமல் தவறான உறவில் இருந்த அவளுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தாய். என் கணவர் இந்த தவற்றை செய்திருந்தால் அடுத்த பிறவியில் என் கணவர் ஆண்மை இல்லாத அவனாக பிறந்து அந்த கர்மாவை அனுபவிப்பான். தீர விசாரிக்காமல் நீங்கள் தந்த இந்த தீர்ப்பு தவறாக இருந்தால் உங்களுக்கு குழந்தை வரமே கிடைக்காது என்று உனக்கு சாபம் தந்துவிட்டு மூன்று மாதம் கர்ப்பிணியாக இருந்த அவள் தற்கொலை செய்து கொண்டாள். ஒழுக்கமில்லாத மனைவியிடம் வாழ பிடிக்காமல் பித்து பிடித்தவனைப் போல் சுற்றித் திரிந்த மற்றொரு வாலிபனுக்கு நாட்கள் செல்ல செல்ல ஒரு உண்மை புரிந்தது. தன் மனைவி தன் முதலாளியுடன் தவறான உறவில் இருப்பதை தெரிந்து கொண்டு, ஐயோ என் முன் கோபத்தால் இதில் சம்பந்தமில்லாத பக்கத்து வீட்டு வாலிபனும் அவனது மனைவியும் இறந்து விட்டார்களே என்ற மனவேதனையில் சில நாட்களில் அவனும் இறந்துவிட்டான். இப்போது அந்த ஐந்து நபர்களும் தங்கள் கோபத்தையும் கர்மாவையும் அனுபவிக்க வெவ்வேறு காலகட்டத்தில் பிறந்து ஒரு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ கொடுத்த தவறான தீர்ப்பால் முன் ஜென்மத்தில் உயிர் துறந்த அந்த வாலிபனை கண்டுபிடித்து அவன் கைகளால் ஒரு பாழடைந்த கோவிலை புதுப்பித்து அந்த கோவிலில் பூஜித்து அவன் தருகின்ற பிரசாதத்தை நீயும் மகாராணியும் சாப்பிட்டால் மட்டுமே அந்த கற்பு கரசியின் சாபம் நீங்கி உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ஜென்மத்திலும் அந்த வாலிபனுக்கு மனைவியாகத்தான் அந்த கற்பு கரசி பிறந்திருக்கிறாள் என்று ரிஷி கூறியதும் அரசன் மனதிற்குள் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் அந்த வாலிபன் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அந்த தம்பதிகளுக்கு திருமணம் முடிந்து இப்போது மூன்று வருடங்கள் முடிந்துவிட்டது. அந்த சரியான வாலிபனை நீ கண்டுபிடிக்கும் போது உன் தவறான தீர்ப்புக்கு காரணமாக இருந்தவர்களும் உன் எதிரில் நிற்பார்கள். அவர்களுக்கு நீ தருகின்ற தண்டனைதான் உன் தவறுக்கான பரிகாரம் என்று கூறிவிட்டு அரசனுக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு ரிஷி தன் ஆன்மீக பயணத்தை தொடர்ந்தார். அரண்மனைக்கு வந்த அரசன் எப்படி அந்த வாலிபனை கண்டுபிடிப்பது என்று பலவாறாக யோசித்தான். தன் நம்பிக்கைக்குரிய மூன்று அமைச்சர்களை அழைத்து அவர்களோடு இதை பற்றி ஆலோசனை நடத்தினான். அவர்களின் பலதரப்பட்ட ஆலோசனைகளை கேட்ட பிறகு அரசன் ஒரு முடிவுக்கு வந்தான். அமைச்சர்களே, கடந்த மூன்று வருடங்களுக்குள் திருமணம் செய்த தம்பதிகளின் விவரங்களை சேகரித்து அவர்களில் திறமையான வாலிபர்களுக்கு அரசின் உயர்ந்த பதவியுடன் அரசருக்கு நேராக அரசவையில் சிம்மாசனத்தில் உட்காரும் வாய்ப்பும் கிடைக்கும் என்று நாடு முழுவதும் அறிவிப்பை வெளியிடுங்கள். ஆனால் எந்த காரணத்திற்காகவும் கட்டுப்பாடுடன் இருக்கும் தம்பதியை கண்டுபிடிக்கவே இந்த அறிவிப்பு என்ற உண்மை தெரியக்கூடாது என்று அமைச்சர்களிடம் கண்டிப்புடன் கூறி அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பை பார்த்ததும் ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் அரண்மனையில் கூடினார்கள். இந்த கூட்டத்தை பார்த்ததும் அரசருக்கு பெரும் குழப்பமே உண்டானது. இவர்களில் யார் அந்த வாலிபன் என்று எப்படி கண்டுபிடிப்பேன் என்று மனதிற்குள் நினைத்தவர், எவ்வளவு தூரம் அழைத்து வந்த இறைவன் நிச்சயம் இதற்கும் ஒரு வழிகாட்டுவான் என்ற நம்பிக்கையில், அமைச்சர்களே, இந்த வாலிபர்களிடம் வீரம், அறிவு, கல்வி போன்றவற்றை பரிசோதிக்கும் வகையில் போட்டிகளை வைத்து முதல் மூன்று இடத்தில் தேர்வாகும் வாலிபர்களை அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். அரசரின் கட்டளைப்படி முதல் மூன்று இடத்தில் தேர்வான வாலிபர்கள் அரசர் முன் நிறுத்தப்பட்டார்கள். இந்த மூன்று நபர்களில் யாரோ ஒருவன் தான் நான் தேடும் வாலிபன் என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடம் அரசர் பேசினான். வாலிபர்களே, உங்களிடம் ஒரு உண்மையை கூறப்போகிறேன் என்று ரிஷி கூறியவற்றையும் இதுவரை நடந்த அத்தனை விஷயங்களையும் அரசர் அவர்களிடம் கூறினான். இப்போது உங்களில் யார் கட்டுப்பாடுடன் கட்டிய மனைவியை தவிர மற்ற பெண்களுடன் உடலாலும் உள்ளத்தாலும் தவறான உறவு இல்லாதவர்கள் மட்டுமே இங்கே நிற்கலாம். அப்படி உங்கள் மீதோ அல்லது உங்கள் மனைவி மீதோ தவறான நடத்தை இருப்பது தெரிந்தால் உடனே அரண்மனை விட்டு வெளியேறுங்கள் என்று அரசர் கூறியதும் சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. பின்பு மூன்று வாலிபர்களில் ஒருவன் அரசரின் முன்னால் வந்து நின்றான். அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் திருமணத்திற்கு முன்பே ஒரு பெண்ணுடன் தவறான உறவு வைத்திருக்கிறேன். திருமணத்திற்கு பிறகு அந்த தவறை செய்யவில்லை என்றாலும் அது தவறு தவறுதான். எனவே நான் இதற்கு தகுதியானவன் அல்ல. என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூற அரசர் அவனை தன் அருகில் அழைத்து, இங்கு நடந்த எதையும் வெளியே சொல்லக்கூடாது என்று எச்சரிக்கை செய்து அவனை அனுப்பி வைத்தார். பின்பு மீதமிருந்த இரண்டு வாலிபர்களை பார்த்து, உங்கள் மீதோ அல்லது உங்கள் மனைவி மீதோ ஒரு சதவீதம் கற்பை பற்றி சந்தேகம் வந்தாலும் உடனே இங்கிருந்து சென்று விடுங்கள். ஆனால் பதவிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் ஏதேனும் விஷயத்தை மறைத்தது தெரிந்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள் என்று அரசன் எச்சரித்தான். ஆனால் வாலிபர்கள் இருவரும் தங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்தனர். இவர்கள் யாரோ ஒருவன் தான் நான் தேடும் வாலிபன், அவனை எப்படி கண்டுபிடிப்பது என்று அமைச்சர்களிடம் கேட்க, அதில் ஒரு அமைச்சர், அரசே, எனக்கு பதினைந்து நாட்கள் மட்டும் அவகாசம் தாருங்கள், யார் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் என்று கூற அவரிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார் அரசர். ஆனால் இந்த அமைச்சரின் மனதிற்குள் ஒரு கெட்ட எண்ணம் தோன்றியது. இத்தனை வருடங்களாக அரசருக்கு அத்தனை வேலைகள் செய்தும் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. நேற்று வந்த இவர்களில் ஒருவனுக்கு அரசனுக்கு நிகரான பதவியா? இருவரின் மனைவிகளும் பத்தினி இல்லை என்று அரசரின் முன் நிரூபித்தால் அந்த வாலிபர்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று நினைத்து கொண்டே, அரசே, இவர்களின் மனைவிகள் பத்தினியாக இருக்க வாய்ப்பில்லை, இவர்களால் தங்கள் மனைவி பத்தினி என்று உறுதியாக சொல்ல முடியுமா என்று அமைச்சர் கேட்டதும், முதல் வாலிபன், என் மனைவியிடம் முத்து மாலை இருக்கிறது, அதை அவள் கற்புக்கு இணையாக வைத்திருக்கிறாள், அதை வாங்கி வந்தால் நானே என் மரணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினான். இரண்டாவது வாலிபனும், என் மனைவியின் கையில் ஒரு ரத்தினம் பதித்த மோதிரம் இருக்கும், அதை அவள் கற்புக்கு இலக்கணமாக பார்க்கிறாள், முடிந்தால் அதை அவளிடமிருந்து வாங்கி வாருங்கள், அப்படி வாங்கி வந்தால் என் மனைவி பத்தினி இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறியதும் அமைச்சர் அரசரிடம் விடைபெற்றுக் கொண்டு தன் வீட்டிற்கு வந்தார். அடுத்த இரண்டு நாட்களாக அந்த பெண்களை பற்றி தன்னுடைய உளவாளி ஒருவன் மூலம் தகவலை சேகரித்தார். அந்த தகவல்களின் அடிப்படையில் முதல் வாலிபனின் மனைவி பத்தினி என்பதையும், இரண்டாவது வாலிபனின் மனைவி ஆடம்பரமாக இருப்பதற்காக கொஞ்சம் குறுக்கு வழிகளை தேடுபவள் என்பதையும் புரிந்து கொண்டு முதல் வாலிபனின் மனைவியை சந்திக்க ஒரு அழகான வாலிபனை வரவழைத்து கூற வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கூறி அந்த பெண்ணிடம் இருக்கும் முத்துமாலையுடன் திரும்பி வா என்ற அமைச்சர் அந்த வாலிபனை அனுப்பி வைத்தார். இரண்டாவது வாலிபனின் வீட்டிற்கு சென்ற அமைச்சர் அங்கிருந்த அவனின் மனைவியிடம், பெண்ணே, உன் கணவன் பக்கத்து நாட்டுக்கு உளவாளியாக சென்று அங்கு எதிரிகளால் கொல்லப்பட்டான். இந்த தகவலை உன்னிடம் கூறிவிட்டு உன் வீட்டில் பத்து நாட்கள் தங்கி உனக்கு தேவையானவற்றை ஏற்பாடு செய்து தரும்படி அரசர் உத்தரவிட்டுள்ளார் என்ற அமைச்சர் கூறினான். அந்த நாள் முழுவதும் அவள் அழுது கொண்டே இருந்தாள். கொஞ்ச நாட்கள் கடந்ததும் அவளின் மனம் மாறத் தொடங்கியது. தன் கணவன் உண்மையிலேயே இறந்து விட்டானா, இல்லை பொய் கூறுகிறார்களா என்பதை எல்லாம் யோசிக்காமல் அமைச்சர் தருகின்ற பொன் பொருளின் மீது ஆசைப்பட்டு தன் கற்பை அமைச்சரிடம் இழந்துவிட்டாள். அவளிடம் புத்திசாலித்தனமாக பேசி அவள் கையில் அணிந்திருந்த மோதிரத்தை வாங்கி கொண்டு அமைச்சர் அங்கிருந்து புறப்பட்டான். மறுபுறம் முதல் வாலிபனின் மனைவியை சந்திக்க சென்ற அந்த அழகான வாலிபன் அமைச்சர் கூறிய அதே பொய்யை அவளிடம் கூறினான். ஆனால் அவள் அதை நம்பவில்லை. என் கணவருக்கு எந்த ஆபத்தும் வராது என்று உறுதியாக நம்பினாள். அவளின் மனதை மாற்ற அந்த வாலிபன் என்னென்னவோ செய்து பார்த்தான். ஆனால் அவள் தன் கற்பில் உறுதியாக இருந்தாள். இதற்கு மேல் இவளை ஏமாற்ற முடியாது என்று உணவில் மயக்கம் தரும் மூலிகைகளை கலந்து அவள் மயக்கம் அடைந்ததும் அந்த முத்து மாலையை எடுத்து வந்து அமைச்சரிடம் தந்துவிட்டு அவன் வழியில் சென்று விட்டான். சரியாக பதினைந்து நாட்கள் கழித்து அவைக்கு சென்ற அமைச்சர், அரசே, நாம் சந்தேகப்பட்டதைப் போலவே இருவரின் மனைவிகளும் பத்தினிகள் கிடையாது, உங்கள் கணவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறியதும் மனது மாறி கற்புக்கு சாட்சியாக அவர்கள் கூறிய முத்து மாலையையும் மோதிரத்தையும் தந்துவிட்டார்கள் என்று அரசரிடம் அதை காட்ட அரசர் இப்போது பெரும் குழப்பத்திற்கு ஆளானார். இதில் ஏதோ சூழ்ச்சி இருப்பதை புரிந்து கொண்ட அமைச்சர்களில் ஒருவர் உடனே அந்த இரண்டு பெண்களை பார்த்து, உங்களின் கணவர்கள் அரசவையில் உயிருடன் தான் இருக்கிறார்கள். உங்கள் கற்பை பரிசோதிக்க அந்த அமைச்சர் போட்ட நாடகம் தான் அது. உண்மையில் நீங்கள் பத்தினியாக இருந்தால் உன் கணவர்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறி ஒன்றுமறியாத அந்த வாலிபர்களை காப்பாற்ற நினைத்தார். ஆனால் அதற்குள் அந்த இரண்டு பெண்களையும் கைது செய்து அரண்மனைக்கு அழைத்து வருமாறு காவலாளிகளை அரசர் அனுப்பிவிட்டார். காவலாளிகள் வருவதற்கு முன்பே முதல் வாலிபனின் மனைவி அரண்மனைக்கு எதிரிலே இருந்த ஒரு கோவிலுக்குள் சென்று மறைந்து வாழ்ந்தாள். ஆனால் இரண்டாவது வாலிபனின் மனைவி தான் அமைச்சருடன் தவறான உறவில் இருந்ததை கண்டுபிடித்திருப்பார்கள் என்று அங்கிருந்து தப்பிக்க நினைக்க சரியான நேரத்தில் வந்த காவலாளிகள் அவளை பிடித்து அரசர் முன் நிறுத்தினார்கள். அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். என் கணவர் இறந்து விட்டதாக இந்த அமைச்சரின் பேச்சை கேட்டுதான் நான் என் கற்பை இழந்து விட்டேன் என்று கதறினாள். பெண்ணே, கற்பை இழக்காமல் இருப்பதற்கு நீ ஆயிரம் காரணங்களை சொன்னாலும் அது மன்னிக்கப்படும். ஆனால் கற்பை இழந்த பிறகு நீ கூறும் எந்த காரணங்களும் அதற்கு சரியான பதிலாக இருக்காது. எனவே நீ பத்தினி அல்ல என்பது உறுதியாகிவிட்டது. உனக்கு மரண தண்டனை நிச்சயம் என்று அரசர் கூறிக்கொண்டிருக்கும் போதே அரண்மனைக்கு வெளியே ஒரு பெண்ணின் சத்தம் வருவதை கேட்டு யார் என்று விசாரிக்குமாறு காவலாளிகளை அனுப்பி வைத்தார். அரசரிடம் அந்த பெண்ணை அழைத்து வந்த காவலாளிகள், அரசே, இவளின் முத்து மாலையை அரசவையில் இருப்பவர்களில் அமைச்சர் ஒருவர் திருடிவிட்டதாக புகார் கூறுகிறாள் என்றதும், பெண்ணே, முதலில் நீ யார் என்று கூறு என்று அரசர் கேட்டார். அரசே, நான் யார் என்று பிறகு கூறுகிறேன். என்னுடைய முத்து மாலையை உங்கள் அமைச்சர்களில் ஒருவர் திருடிவிட்டார். அதை அவரிடமிருந்து எனக்கு பெற்றுத்தாருங்கள் என்று கூற, அரசன் கோபத்துடன் யார் அந்த அமைச்சர் என்று அந்த பெண்ணிடம் கேட்டார். அந்த மூன்று அமைச்சர்களில் அந்த கெட்ட எண்ணம் கொண்ட அமைச்சரை சரியாக அடையாளம் கொண்டு இவர்தான் என் முத்துமாலையை திருடியவன் என்று கூறியதும் அந்த அமைச்சர் கலகலவென்று சிரித்தான். உன்னை இதற்கு முன் நான் பார்த்ததே இல்லை. உன் வீடு எங்கிருக்கும் என்று கூட எனக்கு தெரியாது. அப்படி இருக்க நான் தான் திருடினேன் என்று எப்படி இவ்வளவு உறுதியாக கூறுகிறாய் என்று அமைச்சர் கேட்டார். அரசே, நான் வேறு யாருமில்லை, அதோ அங்கே நிற்கும் வாலிபனின் மனைவி. இந்த அமைச்சர் என் கற்பை பரிசோதிக்க என்னுடன் தங்கி என்னுடைய அனுமதியுடன் அந்த முத்துமாலையை வாங்கி வந்திருப்பதாக சொன்னார் அல்லவா? என்னை யாரென்றே தெரியாதவர், என் வீடு இருக்கும் திசையே அறியாதவர் எப்படி என்னை பத்தினிலை என்று கூற முடியும் என்று கேட்டதும் அரசனுக்கு எல்லாம் விளங்கியது. முன் ஜென்மத்தில் முதலாளியாக இருந்தவன் இந்த அமைச்சர், கள்ளக்காதலியாக இருந்தவள் இரண்டாவது வாலிபனின் மனைவி. அப்படியென்றால் அந்த பத்தினி இவள்தான் என்று தெரிந்ததும் அவளின் கணவனை அருகில் நிறுத்தி, பெண்ணே, என்னை மன்னித்து விடு என்று அவர்களின் காலில் விழுந்து அரசன் கதறி அழுதான். அரசன் தங்கள் காலில் விழுந்து அழுவதை பார்த்து தம்பதிகள் ஒன்றும் புரியாமல் முழித்தனர். அவர்கள் மன்னித்து விட்டதாக கூறியதும் கோபத்துடன் எழுந்த அரசன் அந்த அமைச்சரையும் அந்த பெண்ணையும் மரண கூடத்திற்கு அழைத்துச் சென்று அந்த இரண்டாவது வாலிபனின் கைகளால் இருவரின் தலையின் துண்டிக்குமாறு உத்தரவிட்டான். பிறகு அந்த இரண்டாவது வாலிபனுக்கு தகுந்த நல்ல பெண்ணை மணமுடித்து வைத்து அவனுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்து முதல் வாலிபனின் கைகளால் ஒரு கோவிலை புனரமைத்து அந்த தம்பதிகளின் கைகளால் கோவில் பிரசாதத்தை அரசன் சாப்பிட அவனின் பாவம் நீங்கி ஆண் பெண் என்று அடுத்தடுத்து நான்கு குழந்தைகளை மகாராணி பெற்றெடுத்தாள். அரசன் எந்த கவலையும் இல்லாமல் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான். கற்பு என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது. தம்பதிகள் இருவரும் உடலாலும் உள்ளத்தாலும் கற்புடன் இருந்தால் அந்த புண்ணியம் உங்களின் ஏழேழு ஜென்மத்திற்கும் உங்களையே தொடர்ந்து வரும் என்பதை மட்டும் எப்போதும் மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, அடுத்து இந்த வலது ஓரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.